வணக்கம் friends, welcome back to Shining Star channel. விஷமுள்ள பாலூட்டினமான platypus பற்றிய பல ஆச்சரியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உலக அளவில் ஆய்வாளர்களையே வியப்பில் ஆழ்த்தும் அதிசயமான உயிரினம் பிளாட்டிபஸ். வாத்தை போல தட்டையான அலகும், சவ்வினால் இணைந்த கால் விரல்களும், தட்டையான வாலும், உடலில் தோலும் ரோமமும், பாம்பை போல விஷமும் கொண்ட கலவையான உடலமைப்பை கொண்டுள்ள அபூர்வ விலங்கினம் பிளாட்டிபஸ். எலிகளைப் போல மண்ணுக்குள் வலைப்பறித்து இது வாழும். மீன்களைப் போல தண்ணீரில் மணிக்கணக்காக நீந்தி உணவு தேடும். பாம்பின் முட்டையைப் போல் மெல்லிய தோல் கொண்ட முட்டையிட்டு பறவைகளைப் போல அடைகாத்து குட்டிகளுக்கு பாலூட்டும் பாலூட்டி வகையைச் சேர்ந்தது பிளாட்டிபஸ். 1798 தான் முதன் முதலாக இப்படி ஒரு உயிரினம் இருப்பது உலகுக்கு தெரிய வந்தது. ஆஸ்திரேலியாவில் கிடைத்துள்ள பிளாட்டிபஸ் எலும்புக்கூடு படிமம் ஒன்று 1,00,000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. பாலூட்டிகளில் மோனோட்ரீம்ஸ் என்னும் வகையை சார்ந்த 5 இனங்களில் இன்று உயிருடன் இருப்பவை 3 இனங்கள்தான். அவற்றில் 2 எக்கிட்னா வகையை சார்ந்தவை, மற்றொன்று பிளாட்டிபஸ். இவற்றில் எக்கிட்னா வகையை சார்ந்த 2 உயிரினங்களும் ஆஸ்திரேலியாவில் மட்டுமே வாழ்கின்றன. பிளாட்டிபஸ் ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரை பகுதிகளிலும் தாஸ்மேனியாவிலும் பரவலாக காணப்படுகின்றன. நன்னீர் ஏரி மற்றும் ஆற்றுப்படுகைகளில் வலை தோண்டி வசிக்கும் இவை இரவு விலங்குகள். இரவு நேரம் முழுவதையும் நீரில் நீந்தியபடி உணவு உண்ணுவதிலேயே கழிக்கின்றன. நீருக்கடியில் வாழும் இறால் வகைகள், லார்வாக்கள், புழுக்கள், கிளிஞ்சல் பூச்சிகள் போன்றவையே இவற்றின் உணவுகள். பிளாட்டிபஸின் தோல் 2 அடுக்குகளால் ஆனது. உடலை ஒட்டிய முதல் அடுக்கு காற்றை உள்ளுக்குள்ளேயே தக்க வைத்து வெப்பத்தை பேணுகிறது. இரண்டாவது அடுக்கு வெளியிலிருந்து குளிர் தாக்காமல் ஒரு காப்புறை போல செயல்படுகிறது. இதன் ரோமம் போலார் கரடியின் ரோமத்தை விடவும் மிகவும் அடர்த்தியானது. பிளாட்டிபஸின் ஆயுட்காலம் 12 ஆண்டுகள் என்று ஆய்வு சொல்கிறது. பெண் விலங்கு முட்டையிடும் பருவத்தில் வலையை சில சிறப்பு அம்சங்களுடன் அமைக்கிறது. வெள்ள அபாயத்தை மனதில் கொண்டு நீர்ப்படுகை நின்று பல மீட்டர் உயரத்தில் இதனை அமைக்கின்றன. பின்னர் முட்டையிட்டு அடைகாத்து குட்டிகளுக்கு பாலூட்டி வளர்க்கிறது. பிளாட்டிபஸ் வித்தியாசமாக குட்டிகளுக்கு பால் கொடுக்கின்றன. இவற்றுக்கு பாலூட்டும் மார்பக காம்புகள் கிடையாது. தாயின் மார்பில் இருக்கும் சுரப்பியிலிருந்து தோல் துவாரங்கள் வழியே கசிந்து வெளியேறும் பாலை குட்டிகள் நக்கியும் உறிஞ்சியும் குடிக்கின்றன. ஆண் பிளாட்டிபஸின் பின்னங்கால்கள் ஒவ்வொன்றிலும் 1.5 சென்டிமீட்டர் நீளத்திற்கு ஒரு விஷமுள் உள்ளது. இதன் விஷம் ஒரு நாயை கொல்லும் அளவுக்கு வீரியம் உள்ளது.
இதனால் மனிதர்கள் இறப்பதில்லை என்றாலும் தாங்க முடியாத அளவுக்கு கடுமையான வலி இருக்கும். பிளாட்டிபஸின் விஷத்தால் தாக்கப்பட்டால் உடனடியாக பாம்பு கடிக்கு செய்வது போலவே முதலுதவி செய்ய வேண்டியது அவசியம். இனப்பெருக்க காலத்தில் பிற ஆண் பிளாட்டிபஸ்களை எதிர்கொள்ளவும் எதிரியை கொல்லவும் இவை இந்த நச்சுமுள்களை பயன்படுத்துகின்றன. இந்த நச்சுமுள்கள் பல ஆயிரம் ஆண்டுகள் பரிமாண வளர்ச்சியால் பிளாட்டிபஸ்க்கு கிடைத்துள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தோலுக்காகவும் ரோமத்துக்காகவும் இவை பெருமளவில் வேட்டையாடப்பட்டு வந்தன. ஆனால் இப்போது கடுமையான சட்டங்கள் மூலம் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. ஆஸ்திரேலியாவின் குறிப்பிட்ட சில உயிரியல் பூங்காக்களில் காட்சிக்காகவும் சில பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சிக்காகவும் வனத்துறையின் அனுமதியுடன் பேணப்பட்டு வருகின்றன. ஆஸ்திரேலிய சட்டம் எந்த காரணத்தை முன்னிட்டும் பிளாட்டிபஸை பிற நாடுகளுக்கு எடுத்துச் செல்ல அனுமதி மறுக்கிறது. ஆஸ்திரேலிய பூர்வக்குடி மக்களுடைய பாரம்பரிய கதைகளிலும் பிளாட்டிபஸ் இடம்பெற்று உள்ளது. அவர்களை பொறுத்தவரை நீரெலிக்கும் வாத்துக்கும் பிறந்த பிள்ளைதான் பிளாட்டிபஸ் என்று கூறுகிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிளாட்டிபஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.